வணக்கம் அஹ், மக்களே. இங்க வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நானும் சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்கும், அது ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், யோசிச்சு பார்த்திருக்கேன். இன்னைக்கு வந்து அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்க வால்ஃபோர் பண்றதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கோயம்புத்தூர்ல கொடிசியா கிரவுண்ட்ல ஜுபிலியன் தமிழ்நாடுன்ற ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ஹைட்ல ஒரு ஆஃபீஸ் செட்டப், அதாவது வந்து ஸ்கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு என்டையர் எம்எஸ் ஸ்ட்ரக்சர்ல இருந்து மேல பண்ற சிமெண்ட் ஒர்க்ல இருந்து எலக்ட்ரிக்கல், உள்ளார பண்ற ஆட்டோமேஷன், ஏசி எல்லாமே எண்ட் டு எண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பண்ணா அது வேர்ல்டு ரெக்கார்டு அட்டம் ஆகும். ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸ்ல அது கம்ப்ளீட் பண்றதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் நாங்க கடந்திருக்கோம். இன்னொரு அனதர் ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது என்டையர் செட்டப்பும் பண்ண போறோம். இது வந்து கம்ப்ளீட்லி ஃபங்க்ஷனலுங்க. இது வந்து இதான் ஃபியூச்சருங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா readymade houses, readymade office setup தான் வந்து ஃபியூச்சரா இருக்க போகுதுங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு வந்து ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு கனவும்பாங்க. அது பிளான் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு வருஷம் எடுத்துப்பாங்க, ஆறு மாசம் எடுத்துப்பாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துல வந்து இந்த என்டையர் இதுவுமே வந்து செட்டப் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் இந்த இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பண்ற பீம்ஸ் காலம்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதை விட காஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எக்கனாமிக்கலா இதை முடிக்க முடியுங்க. அதை இந்த ஸ்ட்ரக்சரை. இது வந்து போர்ட்டபிள் ஆஃபீஸ். இப்போ வந்து இந்த ஃபாஸ்ட் க்ரோயிங் வேர்ல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ல ரொம்ப பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஒரு எம்டி லேண்ட்ல வந்து ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பீம் போட்டு, காலம் போட்டு, காங்கிரீட் போட்டு, அதை கியூரிங் பண்ணி ஒரு ஆறு மாசம் பண்ண வேண்டிய ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிளா வித்தின் ஒரு ஒரு டுவெல் ஹவர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம். அந்த லேண்டோட சைட்ஸ் எல்லாம் சேல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சேல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது அப்படியே எங்க வேணாலும் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாங்க. இது அதுதான் போர்ட்டபிள் ஆஃபீஸ் சொல்றோம்.